Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா அசோக் நகர். அசோக் நகரில் ஒரு Prime Location, அதாவது ஒரு அறுபது அடி ரோடு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு மெயின் ரோட்லேருந்து, அதாவது உதயம் தேட்டர், அதுக்கப்புறம் அசோக் பில்லர்னு சொன்னீங்கன்னா ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம ரெண்ட்டுக்காக பார்க்குறோம். இது வந்து இப்போது செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் லிஃப்ட் இருக்குது, உள்ளே போகலாம். நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, டீக்யூட்டில் டோரு. புது வீடு இப்போ தான் வந்து பில்டப் பண்ணாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டெனண்ட்டு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலு, சின்னதாக ஒரு பால்கனி, ரெண்டு balcony, common wash basin, readymade பூஜை கபோர்ட் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூமுக்கு வந்து ரெடிமேட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. உள்ள லைட்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலு. ஹால்லேருந்து அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஒரு மாடுலர் கிச்சன். ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடுங்க. மொத்தமே மூணு வீடு தான். அதில் ரெண்டு வீடு ரெண்டுக்கு இருக்குது. இது வீடு, கீழே இருக்கிறது ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்காக பிளான் பண்ணுறாங்க. அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் நீங்கள் எதுவும் கையை வைக்க வேணாம், அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க மாடுலர் கிச்சன். இங்கே வந்து ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் வாஷிங் மிஷின் வைக்கனாலும் ப்ரொவிஷன்ஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷ் ஏரியா, அதாவது நான்வெஜ் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப Prime Location. இது மாதிரி லொக்கேஷன்லாம் வீடியோ கிடைக்காது. ஹாலு, கிச்சன் பார்த்தாச்சு. ஒரு காமன் பாத்ரூம். இது வந்து ஒரு காமன் பாத்ரூம் காமன் பாத்ரூம். அடுத்தது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் எதுவும் கிடையாது. ஏன்னா காமன் பாத்ரூம் கொடுத்ததால வார்ட்ரோப் அவங்களே பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு வார்ட்ரோப் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே இது உள்ளே வந்து இன்னொரு பெட்ரூம். மொத்தம் வந்து ரெண்டு பெட்ரூமு. இந்த டோர் எல்லாமே ரொம்ப ப்ரீமியமாக பண்ணியிருப்பாங்க. எல்லா பெட்ரூம் டோருமே வந்து பார்த்தா ரொம்ப ப்ரீமியம், நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. பெரிய கிளாஸ் டோர் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நைட்டில் வந்து நீங்கள் ஃபேனே போடுறதில்ல, ஏசி கூட போடுறதில்ல, அந்தளவுக்கு வந்து அழகாக காற்று வந்து உள்ளே வரும். நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரோட் வியூ பால்கனி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அட்டாச்சு பாத்ரூம் வித் வார்ட்ரோப்போடு இருக்குது. இது வந்து வார்ட்ரோப்போடு இருக்குது. Attached bathroom.
நல்ல முறையில் ஒரு ப்ரீமியம் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் கூட ஸ்டோரேஜ்லேருந்து டாய்லெட்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ ரெண்ட் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெசிடென்சியல் அப்படின்னா ஐம்பத்தி செவன்ட்டி ஃபைவ் லேக் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கோட் பண்ணுறாங்க. எழுபத்தி ஐயாயிரரூபா வாடகை. மினிமம் சிக்ஸ் மந்த் அட்வான்ஸ் இருக்கும். இப்போ இதே நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்காக எடுக்கிறீங்கன்னா அவங்க இபி எல்லாமே மாறும். அதனால் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கோட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் எடுக்கிறீங்க அப்படின்னா தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. Thank you.